மூவேடு துணை மக்கள் வந்து நிற்க.
கொங்கு செழிக்கவும் கோவை ஜெயிக்கவும் annamalai அவர்கள் ஜெயிக்க வேண்டும்.
annamalai அவர்கள் ஜெயிக்க வேண்டும்.
தமிழகம் வளரவும் பாரதம் புகழவும் தமிழ்நாடு
வாக்குகளை சேகரிக்க நாங்கள் எல்லாம் இங்கே கூட்டணி கட்சி தலைவர்கள், தொண்டர்கள், உடன்பிறப்புகள் அனைவருமே இங்கே வந்திருக்கின்றோம்.
வேண்டும். கோவை தொகுதி
எல்லா பாதைகளும் பாரிசை நோக்கின்னு ஒரு வாசகம் சொல்லுவாங்க ஒரு காலத்துல. இன்னைக்கு தேர்தல் பயணம், இந்த தேர்தல் பயணத்துல தமிழக களத்தை பொறுத்தளவு எல்லா பார்வைகளும் எல்லா பயணங்களும் annamalai நோக்கி அப்படின்னு கோவை தொகுதியை குறி வச்சே இருக்கு. அப்படி கோவை தொகுதியில என்னதான் இருக்குன்னா annamalai போட்டி போடுறாரு. எல்லாருடைய எதிர்பார்ப்பு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 39 தொகுதிகள் மட்டுமல்ல, பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய ஒரு தொகுதியும் சேர்த்து கூட annamalai வெற்றி பெறுவாரா அப்படிங்கிறத ஒரு விவாத பொருளா இருக்கு. அப்படி அது பாசிட்டிவா இருந்தாலும் சரி, நெகட்டிவா இருந்தாலும் சரி, annamalai எல்லாரையும் பேச வச்சிருக்கார். அப்படி எதன் மூலமா பேச வச்சார் அப்படின்னு நம்ம சுருக்கமா சொன்னோம்னா சமூக வலைத்தளங்கள் மூலமா பேச வச்சிருக்கார். சமூக வலைத்தளங்கள் யார் கையில் இருக்கு? இளைஞர்கள் கையில் இருக்கு. இந்த இளைஞர்கள் கையில இருக்கக்கூடிய சமூக வலைத்தளங்கள் மூலமா தன்னுடைய வெற்றியை முழுமையா அடைஞ்சிட்ட மாதிரியே அவரு நினைக்கிறாரு அப்படிங்கிறது நம்மளுக்கு களத்திலிருந்து கிடைக்கக்கூடிய தகவல்களா இருக்கு. ஆனா உண்மையில என்ன நடக்குது கோயம்புத்தூர்ல பிரச்சாரத்துல, போட்டியில, இதுல எல்லாமே annamalai முந்தி இருக்காரா அப்படின்னு பார்த்தா போட்டியில அவர் மூன்றாவது இடத்துல தான் அவர் இருக்காருன்னு தொடர்ந்து ஒவ்வொரு மீடியாக்களும் அதை வலியுறுத்திட்டே இருக்கு. ஒரு சில பாஜக சார்ந்த annamalaiக்கான சில மீடியாக்களை தவிர எல்லோரும் ஒருமித்து சொல்லக்கூடிய ஒரு கருத்து கணிப்பு மூன்றாவது இடம் annamalai அப்படிங்கறதான். ஆனா உண்மையில கள நிலவரம் அப்படி இருக்கான்னா இப்ப அப்படியே மாறிட்டு வருது. மாறிட்டு வர்றதும் அவர் போட்டியில மூணாவது இடத்துல இருந்து ரெண்டாவது இடத்துக்கு வந்துருவாரா, ரெண்டாவது இடத்துல இருந்து முதல் இடத்துக்கு வந்துருவாரா அப்படிங்கிற பேச்சு இப்ப அவருடைய பிரச்சாரத்தை வச்சே இப்ப நடந்துட்டு இருக்கு. பிரச்சாரம்ங்கிறது ஒரு தேர்தலில் எவ்வளவுக்கு எவ்வளவு முக்கியங்கிறது ஒவ்வொரு தேர்தலுமே நம்மளுக்கு முன்னறிவிச்சிருக்கு. ஒரு 96 தேர்தலில் மிகப்பெரிய சக்தியா இருந்த ஜெயலலிதா வெல்லவே முடியாதுன்னு நினைச்ச காலத்துல சன் டிவி அப்படி திமுகவுக்கு வரக்கூடிய அலை அலையான கூட்டங்களை அப்படி காட்டும் போது அன்னைக்கு 96ல திமுக கூட்டணி, திமுக தமாக கூட்டணி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சு ஆட்சியை பிடிச்சது சரித்திரம். அதுக்கு முன்னாடி ஒரு வேவ் எப்படின்னா, எம்ஜிஆர் வர்றாரு, சிவாஜி கணேசன் வர்றாரு, கருணாநிதி வர்றாரு அப்படின்னா அதுக்கு திரளக்கூடிய கூட்டங்களை பார்க்கும் போதே மக்கள் இந்த கட்சி தான் ஜெயிக்கும்னு சொல்லிடுவாங்க. ஒரு காலகட்டத்துல சினிமா தீர்மானிச்சது ஒரு பிரச்சாரத்தை வெளிப்படுத்துற விஷயத்துல. அடுத்தது மக்களுடைய எழுச்சி அது அதை நிர்ணயிச்சது. அதுக்கு அடுத்தது சேனல்கள் நிர்ணயிச்சது. சன் டிவியோ, கலைஞர் டிவியோ, ராஜ் டிவியோ, விஜய் டிவியோ இந்த மாதிரியான சேனல்கள் நிர்ணயிச்ச காலம் 1996ல இருந்து 2001 வரைக்கும். 2001ல இருந்து 2011 கூட இந்த பெரும் கூட்டத்தையும் பெரும் தொண்டர்களையும் காட்டி அவங்க கிட்ட இருக்கக்கூடிய எழுச்சியை அவங்க மத்தியில தலைவர்கள் பேசுறதை வச்சு இந்த தேர்தல் பரப்புரையை வச்சே இவங்க வெற்றி தோல்வியை கணிக்கக்கூடிய சூழல் 2011 வரைக்குமே இருந்தது. 2009க்கு பின்னாடி 2011க்கு பின்னாடி பார்த்தா அந்த திருமங்கலம் ஃபார்முலா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கணக்குல வச்சு ஓட்டுக்கு நோட்டு அப்படிங்கிறது பணப்பட்டுவாடா எந்த அளவுக்கு நடக்குதோ அதை வச்சு கடைசி நேரத்துல ட்ரெண்ட் மாறும் அப்படிங்கிறது கணிச்சாங்க. கிட்டத்தட்ட 2019 2021 தேர்தல் வரைக்கும் வைட்டமின் பா என்கிற பணம் வந்து மிகப்பெரிய அங்கம் வகிச்சது. ஆனா இதுல வந்து எல்லா இடத்துலையும் பிரச்சாரம் அப்படிங்கிறதும் தொண்டர்கள் திரள் வந்து ஒரு மாநாடு போல கூடுறதையும் வச்சு ஒரு தேர்தலை கணிக்கிற போக்கு தொடர்ந்து இருந்துகிட்டு இருக்குது. இதுக்குள்ளதான் தேர்தல் கருத்து கணிப்பு அப்படிங்கிறது நடக்குது. ஒவ்வொரு பத்திரிகைகளும் ஒவ்வொரு மீடியாக்களும் இந்த தேர்தல் கணிப்பை செஞ்சுக்கிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த அடிப்படையில பார்த்தா இந்த தேர்தலையும் வைட்டமின் பா அப்படிங்கிற பணம் ஒர்க் அவுட் ஆகுமானா கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆகுது. அதுக்கு அடுத்தது ஜாதி ஒர்க் அவுட் ஆகுதா அப்படின்னா ஆமா, அதுவும் ஒர்க் அவுட் ஆகுது. அதுக்கு அடுத்தது ஜாதிக்கு மேல பிரச்சாரம் ஒர்க் அவுட் ஆகுதா அப்படின்னா கண்டிப்பா பிரச்சாரம் ஒர்க் அவுட் ஆகுது. ஆனா முந்தி மாதிரி ஒரு தலைவர்கள் வரும்போது பெரிய எழுச்சியா வரக்கூடிய கூட்டங்களை வச்சோ, அந்த கூட்டங்களை வந்து தொலைக்காட்சிகள்ல காட்டுறதை வச்சோ, அல்லது பத்திரிகைகள் கணிச்சு பத்திரிகைகள்ல வந்து ஒரு கோடிக்கணக்கான வாசகர்களை சென்றடைறதை வச்சோ இந்த தடவை பிரச்சாரத்தை கணிக்க முடியல. அதை விட தாண்டி இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள் தான் இந்த கணிப்பை நிர்ணயிக்குது. அதுல ரொம்ப பக்காவா பிரமாதமான ஒரு தன்மையை எடுத்துக்கிட்டு இருக்காரு annamalai. அதனாலதான் தமிழ்நாடு முழுக்க கோயம்புத்தூர் தொகுதி அது annamalaiக்கு வெற்றி தோல்வியா அப்படிங்கறது வந்து பெரும்பாலும் பேசுபொருளா மாறி இருக்கு. இந்த இடத்துல பிரச்சாரத்துல எப்படி இருக்காரு annamalaiன்னு பார்த்தா, கோயம்புத்தூர்ல தமிழ்நாட்டுல annamalai எப்ப வந்து பாஜக தலைவரானாரோ அப்பிருந்து, அதாவது நெகட்டிவ் சென்ஸான, அதாவது பத்திரிகையாளர்கள் பேட்டி கொடுக்கும் போது சரி, அல்லது மேடைகள்ல பேசும்போது சரி, திமுக அதிமுகவை நொறுக்கிறது சரி, அதை விமர்சிக்கிறதுலயும் சரி, annamalaiக்கு நிகர் annamalai தான். அதே மாதிரி அவர் எந்த வகையில் அதை வந்து உருவாக்குனாரு அப்படின்னு பார்த்தா, அதுக்கு முழுக்க முழுக்க அவர் தலைவராக ஆன பிறகு சென்னையில ஒரு வார் ரூமே இதுக்காக போட்டாரு. சமூக வலைத்தளங்களை இயக்கிறதுக்குன்னே ஒரு வார் ரூம் போட்டாரு. அதுல குறிப்பிட்ட படித்த ஐடி படித்த இளைஞர்களை அதுல தொழில் ரீதியாகவே ஒரு ஊழியர்களா ஒரு அலுவலர்களா வேலைக்கு வச்சிருக்காருங்கிற பேச்சு அதிமுக, திமுக, பாஜக வட்டாரத்துல உலா வந்துட்டு இருக்கிற விஷயமா இருந்தது. அந்த அடிப்படையில் தான் அவரு மூச்சு விட்டா கூட அந்த மூச்சு காத்த கூட சமூக வலைத்தளங்கள்ல போடக்கூடிய பதிவுகளை நம்ம ஒரு 3 வருஷமா கண்டுட்டு இருக்க முடிஞ்சது. அதோட உச்சபட்சமா தான் இப்ப மோடி பல்லடத்துக்கு வந்த போது சரி, மேட்டுப்பாளையம் வந்த போது சரி, கோயம்புத்தூர்ல ஆர்எஸ்புரத்துல ரோட் ஷோ நடத்தின போது சரி, சென்னையில ரோட் ஷோ நடத்தின போது சரி, இந்த விஷயங்களை சமூக வலைத்தளங்கள் மூலமா புஷ் பண்ணிட்டே இருக்காங்க. அதனாலதான் இப்ப அண்ணாமலையை சந்திச்சு பேட்டி எடுக்கிற மீடியாக்கள் எல்லாம் நீங்க வெறுமனே சமூக வலைத்தளங்களை வச்சுக்கிட்டு தான் ஒரு வெற்றி பெற்ற மாதிரியான ஒரு பிம்பத்தை உருவாக்குறீங்கன்னு அவர் முன்னாடி கேள்வி வைக்கிறாங்க. அதற்கும் அவர் சளைக்காம பதில் சொல்றார். எந்த ஒரு விஷயத்தை சொன்னாலும் அது நிஜமா பொய்யா அப்படிங்கறதெல்லாம் ரெண்டாம் பட்சம். பொருத்தமா அந்த இடத்துல வந்து ஓங்கி அடிச்ச மாதிரி பதில் சொல்றது annamalai கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பிளஸ் சங்கதி அப்படின்னு தான் எல்லாரும் பாக்குறாங்க. இதுல வந்து கோயம்புத்தூரை பொறுத்தளவு இப்ப ரொம்பவுமே பயந்து போய் இருக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தா, மிகப்பெரிய அளவுல அதிமுகவில் இருக்கக்கூடியவங்களும் சரி, திமுகவில் இருக்கக்கூடியவங்களும் சரி, என்னடா இவர் இந்த அடி அடிக்கிறாரே அப்படிங்கிற பார்வையில இருக்காங்க. அதை விட முக்கியமானது என்னன்னா, கோயம்புத்தூர்ல பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. தன்னோட தொகுதியில ஒவ்வொரு வார்டு வாரியா பிரச்சார திட்டத்தை அவர் வகுத்து நோட்டீஸ் விநியோகிச்சு அந்தந்த பகுதியில பிரச்சாரம் பண்றார். அது மட்டுமல்ல, பாஜக தமிழக தலைவருங்கிற முறையில தமிழ்நாடு முழுக்க அப்பப்ப திடீர்னு பார்த்தா தென் சென்னையில தமிழிசைக்காக பிரச்சாரம் பண்றாரு, திடீர்னு பார்த்தா நாமக்கல்ல ராமலிங்கத்துக்காக பிரச்சாரம் பண்றாரு, திடீர்னு பார்த்தா இந்த பக்கம் மதுரையில கரூர்ல, இப்படி தொடர்ந்து பிரச்சாரத்துக்கு வெளியூர் பிரச்சாரங்களுக்கு போறாரு. அதே வேகத்துல கோயம்புத்தூர்லயும் இருக்காரு, சென்னையில ரோட் ஷோ நடக்கும்போது மோடிக்கு இருக்காரு. இப்படி தன்னுடைய பிரச்சார திட்டத்தை இப்படித்தான் இல்லாம வகுத்து வச்சிருக்காரு. இதை விட முக்கியமா ஒரு தொகுதிக்குள்ள ஒரு மாநில தலைவராகப்பட்டவர் எம்ஜிஆரா இருந்தாலும் ஜெயலலிதாவா இருந்தாலும் கலைஞரா இருந்தாலும் ஏன் ஸ்டாலினா இருந்தாலும் ஒரு தொகுதியில போட்டி போடுறதுங்கிறது ஒவ்வொரு தேர்தலும் போது வழக்கம் சட்டசபை தேர்தலில். அதே பொது தேர்தல், அதாவது மாநிலங்களை மக்களவை தேர்தலில் பார்த்தீங்கன்னா தன்னுடைய வேட்பாளர்களுக்காக அவங்க தலைவர்கள் பிரச்சாரம் பண்ணுவாங்க. அதே மாதிரி அவங்க வந்து வேட்பாளர்களா சட்டசபை தேர்தல் இருக்கும்போது அவங்க தொகுதிக்கு கடைசியா ஒரு தடவை போய் பிரச்சாரம் பண்ணுவாங்க. எல்லாருக்கும் எப்படி பிரச்சாரம் பண்றாங்களோ அதே மாதிரி ஒரு பாயிண்ட்ல வச்சு அதை பிரச்சாரம் பண்ணிட்டு வந்துருவாங்க. கடைசியா இப்ப தலைவரா ஏகோபித்த மக்களுடைய தலைவரா வந்த விஜயகாந்த் கூட தான் போட்டியிட்ட விருத்தாச்சல தொகுதியில கடைசி ஒரு நாள் தான் 2006 பிரச்சாரம் பண்ணாரு. அந்த ஒரு நாள் ரெண்டு நாள் பிரச்சாரத்திலேயே அவர் வெற்றி பெற்றார் விருத்தாச்சலத்தை. இப்படி பெரிய தலைவர்கள் எல்லாம், பெரிய தலைவர்களாகப்பட்டவங்க எல்லாம் தன்னோட தொகுதியில ஒரு ஊறுகாய் மாதிரி தான் தன்னுடைய பிரச்சார திட்டத்தை பயன்படுத்துவாங்க. அந்த வகையில பார்த்தா annamalai எந்த இடத்துலயும் வந்து கோயம்புத்தூர்ல வந்து போட்டியிடுறதுனால வெறுமனே ஊறுகாய் மாதிரி அங்க வந்து ஒரே ஒரு நாள் பிரச்சாரம், ரெண்டு நாள் பிரச்சாரம் நிக்கல. தொடர்ந்து ஒவ்வொரு நாளும், அதாவது தலைவர்கள் பெரிய தலைவர்கள் வரும்போது மட்டும்தான் சென்னையில் இருந்திருக்காரு, வேற ஒரு இடத்துல இருந்திருக்காரு ஒழிய மற்ற நாட்கள் எல்லாம் கோயம்புத்தூர்லயே இருந்து தேர்தல் பணி அலுவலகத்திலிருந்து புறப்பட்டு ஒவ்வொரு சட்டசபை தொகுதியிலையும் வார்டு வாரியா அங்க இருக்கக்கூடிய பாஜக முக்கியஸ்தர்களையோ RSS முக்கியஸ்தர்களை கூப்பிட்டு அங்க இருக்கிற பிரச்சனைகளை எல்லாம் சொல்லி ஓட்டு கேட்கிறார். இந்த இடத்துல பார்த்தா திமுக அதிமுக இரண்டாவது இடத்துலதான் இருக்குதுன்னு சொல்ல முடியும். உதாரணத்துக்கு கோயம்புத்தூர்ல தடாகத்துல செங்கல் சூளைகள் பிரச்சனை இருக்குது.
ஆனைகட்டியில அந்த செங்கல் சூளையினால நடந்த இயற்கை சூழல் கேடுகள் இருக்கு. இந்த ஆனைகட்டி பகுதியில போன annamalai அவர்கள் அங்க இருக்கக்கூடிய இயற்கை சூழல் காப்பாற்றப்படணும், மழை வளம் காப்பாற்றப்படணும், இங்க வந்து மழை பொழிவு நல்லா வரணும், காடுகள் காப்பாற்றப்படணும், வனவிலங்குகள் ஊருக்குள்ள வர்றது தடுக்கப்படணும், அதுக்கு காடுகளுக்குள்ள அதாவது மலை பகுதிகளிலேயே மரங்கள், செடி கொடிகள், இயற்கை வந்து காப்பாற்றப்படணும், இப்படி எல்லாம் பேசுறாரு. ஆனைகட்டியிலிருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற தடாகத்துக்கு வர்றாரு. தடாகத்துக்கு வந்த பிறகு பார்த்தா அங்க செங்கல் சூளைகள் நிறைய நிறைய இன்னைக்கு செங்கல் சூளைகள் நூத்துக்கணக்கான செங்கல் சூளைகள் சூழல் கேடுனால பூட்டப்பட்டிருக்கு. அங்க இருக்கக்கூடிய செங்கல் சூளை உரிமையாளர்கள் பின்னணியை வச்சுக்கிட்டு அங்க என்ன பேசுறாருன்னா, இங்க இருக்கக்கூடிய செங்கல் தொழிற்சாலைகள் காப்பாற்றப்படணும், அது திறக்கப்படணும், இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு வேலை கிடைக்கணும், இங்க இருக்கிற பொருளாதாரத்தை வந்து இப்படி பிள்ளைங்க கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டுற கதையா இன்னைக்கு இருக்க கவர்மெண்ட் இதை வந்து நசுக்கி வச்சிருக்கு. அதை மோடி திரும்ப இதா வரும்போது, பிரதமரா வரும்போது கண்டிப்பா இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்பேன். தென்னையில் எப்படி காயர் பிரச்சனையில் ஒரு இது இருந்ததோ அது எப்படி நீக்கி கொடுத்தனோ அதே மாதிரி இங்க நீக்கி கொடுத்து தொழில் சிறப்பா நடக்கிறதுக்கு வழிவகை செய்வேன்னு பேசுறாரு. அதாவது ஒரு இடத்துல சூழலை காப்பாத்துவேன்னு பேசுறாரு, இன்னொரு பக்கம் சூழல் கேடான செங்கல் சூளைகளுடைய தொழிலுக்கு பாதுகாப்பு கொடுப்பேன்னு பேசுறாரு. ஒரு 10 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற விஷயம் இன்னொரு 10 கிலோமீட்டர்ல அப்படியே மாத்தி பேசுறாரு. இதைய ஜனங்க ஏத்துக்கிறாங்களா ஏத்துக்கலையாங்கிறது ரெண்டாவது விஷயம். ஒரு அரசியல்வாதிக்கான சகல அஸ்திரங்களையும் ஒவ்வொரு இடத்துல பிரயோகிக்கிறார். அதே மாதிரி மதுக்கடைகள் ஒழிப்பேன், மதுக்கடைகள் வந்து நாங்க வந்த பிறகு கண்டிப்பா இந்த மதுக்கடைகள் இருக்காது, நாங்க வந்து கள்ளுக்கடை திறக்கிறதுக்காக போராடுவோம், கள்ளுக்கடை திறக்க வைப்போம் அப்படிங்கிற ஒரு அஸ்திரத்தை கையில் எடுத்திருக்காரு. இது வந்து பொள்ளாச்சி பகுதியில் இருக்கிற தென்னை விவசாயிகளுக்கு ஆதரவா, இன்னும் தமிழ்நாடு முழுக்க கோயம்புத்தூர் கொங்கு மண்டலத்தில் இருக்கிற விவசாயிகளுடைய நீண்ட கால கோரிக்கையான கள்ளுக்கடை திறப்பேன்னு பேசுறாரு. இப்ப இந்த செங்கல் சூளையோ இந்த கள்ளுக்கடை பிரச்சனை, கள்ளுக்கடைங்கிறது வந்து மதுபானத்துக்கு எதிரான, அதாவது வெளிநாட்டு மதுபானத்துக்கு எதிரான விஷயம், விவசாயிகளுக்கு நல்ல விஷயமா தோணுனாலும் கல்லுங்கிற விஷயம் என்னைக்குமே வந்து பெண்களுக்கு எதிரானது. அதாவது மாலை நேரத்துல தான் போய் மதுபானம் குடிப்பான், காலையில வேலைக்கு போவான், கூலி வாங்கிட்டு வருவான், மதுபானத்தை குடிச்சிட்டு எங்காவது மட்டையாகி கிடப்பான், இப்படிங்கிறத ஒரு பிரச்சனை. ஆனா கல் அப்படி இல்லை, காலையில நேரத்துல போய் கல்லு கடையிலயோ அல்ல கல் இறக்குற தோப்புலையோ காலையிலேயே குடிச்சிட்டு வேலைக்கு போகாம மட்டையாகி கிடந்துருவான். இதுதான் 1971ல இருந்து 77 வரைக்கும், அதாவது கலைஞர் அப்ப இருந்த காலத்துல கள்ளுக்கடையினால பெண்கள் சீர்பட்டு சின்னாபின்னப்பட்டு கள்ளுக்கடைக்கு எதிரான விஷயங்களை பெண்கள் மனசுல பதிஞ்சிருந்தது. அதனால அந்த காலகட்டத்துல முழுக்க வந்து கள்ளுக்கடையை ஒழிப்பேன் அப்படின்னு எம்ஜிஆர் பேசி தாய் மீது சத்தியமா சொல்லி அவரு ஓட்டு கேட்டாரு. அந்த அடிப்படையில தான் தாய் குளங்கள் எல்லாம் எம்ஜிஆருக்கு ஓட்டு போட்டது. அதுக்கு பின்னாடி பார்த்தா கள்ளுக்கடைங்கிறது திறக்கவே இல்லை. அதுக்கு பின்னாடி எம்ஜிஆர் கூட 80களுக்கு பின்னாடி சாராய கடை தான் திறந்தாரே ஒழிய கள்ளுக்கடைகளை திறக்கவே இல்லை. இதுக்கு பின்னாடி கள்ளு அரசியல்னு ஒரு தனியா இருக்கு. விவசாயிகளுக்கு இது நல்லது நடக்கும் அப்படின்னா கூட இதுக்கு பின்னாடி தேங்காய் விலை உயர்வாகும். தேங்காய் விலை மட்டும் இல்லை, தேங்காய் எண்ணெய் விலை உயர்வாகும். இப்பவே தேங்காய் ஒன்று 30 ரூபாய்க்கு விற்குதுன்னா அன்னைக்கு 60 ரூபாய் 70 ரூபாய் சாதாரணமாக வரும். தேங்காய் எண்ணெய் இன்னைக்கு 300 ரூபாய்க்கு விற்குதுன்னா 600 ரூபாய் 700 ரூபாய்க்கு அதிகமாக வரும். இது மாதிரி தான் 1970, 72, 75 வாக்குல 2 ரூபாய்க்கு கடலெண்ணெய் வித்த காலத்துல 25 ரூபாய்க்கு தேங்காய் எண்ணெய் வித்துருக்கு. இன்னைக்கு அப்படி இல்லை. தேங்காய் உற்பத்தி குறையும் போது ஆட்டோமேட்டிக்கா இது வந்து கல்லு கடை திறக்கும் போது தேங்காய் உற்பத்தி குறைஞ்சிரும். அதுக்கு தகுந்த மாதிரி அது மாறும். இதுதான் இருக்கக்கூடிய சூழல். அதே மாதிரி கள்ளுக்கடை வந்து அரசே ஏற்று நடத்துமா, தனியாருக்கு கொடுப்பாங்களா அப்படிங்கறதெல்லாம் ஒரு கேள்விக்குறியா இருக்கு. கேரளாவில் வந்து கள்ளுக்கடை வந்து அரசு தான் நடத்துது. அந்த மாதிரி கொண்டு வந்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷம்னு சொல்லுவாங்க. இப்படி இதையெல்லாம் ஏன் சொல்ல வர்றேன்னா, பிரச்சாரம் அப்படிங்கிற அடிப்படையில அந்தந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய பிரச்சனை, பல்லடம் போனா விசைத்தறி பிரச்சனை, சோமனூர் போனா விசைத்தறி பிரச்சனை, கோழிப்பண்ணை பிரச்சனை, இப்படி அங்கங்க அங்கங்க இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் ஒரு உள்ளூர் தலைவர் மாதிரி, உள்ளூர் கட்சிக்காரர் மாதிரி ரொம்ப இறங்கி பேசுறது இருக்குது பாருங்க. அது ரொம்ப இயல்பாவே அண்ணாமலைக்கு வருது. இதன் மூலமா அந்த பகுதியில பொதுவாகவே இளைஞர் வட்டால ஒரு பக்கம் அண்ணாமலைக்கு ஃபேவரா இருந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு வருஷமும் புதுசு புதுசா வரக்கூடிய இளைஞர்கள், புத்தம்புது ஓட்டுகளா வரக்கூடிய இளைஞர்கள் முழுக்க முழுக்க சமூக வலைத்தளங்கள் இருக்காங்க. அந்த சமூக வலைத்தளங்கள் மூலமா அண்ணாமலை உள்ளுக்குள்ள நுழையிறாரு. அண்ணாமலை வந்து இப்போ அந்த சமூக வலைத்தளங்கள் மூலமா எப்படி நுழையிறாருன்னா, முழுக்க இங்க இருக்கக்கூடிய கல்லூரிகள்ல 3 பேர் 5 பேர் அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான கல்லூரிகள்ல 4 பேர் 5 பேர் வீதம் அதுல வந்து ஐடி விங்குக்குள்ள இவங்க கொண்டு வந்திருக்கிறதா இப்ப கேள்விப்படுறோம். ஒரு பேராசிரியர் பேசும்போது இதையே வெளிப்படையா சொல்றாரு, இது மாதிரி எங்க கல்லூரியில கூட ஒரு 6 பேர்த்த நாங்க கொடுத்துருக்கோம், அதுக்கு ஒரு சம்பளம் கொடுக்குறாங்க, அந்த அடிப்படையில் தேர்தல் வேலை செய்ய நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் 4 பேர் போயிருக்காங்க அப்படிங்கிறத தெளிவா சொல்றாங்க. அப்ப அந்த இடத்துல போய் முழுக்க முழுக்க வாட்ஸ்அப்பு, இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு இதுல பூராமே இவருடைய பிரச்சாரத்தை கொண்டு போய் சேர்த்துற வேலையை ஒரு பெரிய குரூப் செஞ்சுட்டு இருக்கு. அப்போ ஒவ்வொருத்தருடைய இடத்துல ஒவ்வொரு செல்போன்ல வந்து பாத்தீங்கன்னா வாட்ஸ்அப்ல அதிகமா விழுக்கக்கூடிய பிரச்சாரம் எதுன்னா அண்ணாமலையுடைய பிரச்சாரம் தான். அதை திறக்கும் போதே அண்ணாமலை ஜெயிச்சுட்டாராட்டிருக்கு, அண்ணாமலை தான் எல்லாமே தெரிகிறாரு, அண்ணாமலை தான், அண்ணாமலை தான், அண்ணாமலை தான் சமூக வலைத்தளங்கள் மூலமா சொல்ல வைக்கிறார். இந்த வகையில கிட்டத்தட்ட ஒரு 1.5-2 லட்சம் வாக்குகளை விளம்பரப்படுத்தி, அதாவது சமூக வலைத்தளங்கள் மூலமாவே விளம்பரப்படுத்தி அவர் ஈர்க்கிறார். இதுல வேடிக்கை என்னன்னா, ஏற்கனவே அதிமுகவுக்கு இளைஞர் இளம்பெண்கள் பாசறை இருக்கு. அந்த இளைஞர் இளம்பெண்கள் பாசறையில இருக்கக்கூடிய பெரும்பான்மை சமூகமான கவுண்டர் சமூகத்தினர், அதுக்கு அடுத்த சமூகமான நாயுடு, செட்டியார் இந்த மாதிரியான சமூகத்தினர், இவங்கெல்லாம் வந்து முழுக்க முழுக்க அண்ணாமலை மேல வந்து ஒரு தனி கிரேஸ் வச்சு அவங்க பின்னாடி போறாங்க. அதிமுக வந்து சுருக்கமா சொன்னா அதிமுக இரண்டா பிளக்கிற மாதிரியான ஒரு சூழலை அண்ணாமலை ஏற்படுத்தியிருக்கார். அதனாலதான் கிராமத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் அதிமுக கிட்ட இருந்து புறப்பட்டு அப்படியே bjpல சேர்றாங்கன்னு ஒரு பிரச்சாரம் பெரிய அளவுல நடந்துட்டு இருக்கு. பிரச்சாரமா அது உண்மையா அப்படிங்கிறது இந்த தேர்தலுக்கு பின்னாடி தான் தெரிய வரும். இது வந்து மிகப்பெரிய சவாலா யாருக்கு இருக்குன்னா திமுக அதிமுக இருக்கு. அதிமுக வேட்பாளர் பொறுத்தளவு ராமச்சந்திரன் தமிழ்நாடு அளவுல அதிமுக ஐடி விங்க வந்து நிறுவனவர், அவரு தான் பொதுச் செயலாளராக இருந்தாரு, தலைவராக இருக்காரு. இவ்வளவு இருந்தும் கூட அதிமுகவுடைய IT wing இந்த தேர்தலை பொறுத்தளவு பெரிய அளவுல இயங்காம சுணங்கி கிடக்குது. அதே மாதிரி Annamalai க்கு வந்து 3 தடவை மோடி கோயம்புத்தூருக்கு வந்துட்டார். உதாரணம் பல்லடத்துக்கு ஒரு தடவை வந்தாரு, அது திருப்பூர் மாவட்டமா இருந்தாலும் பல்லடம் இதோட பார்டர். கோயம்புத்தூர்ல ஆர்எஸ்புரத்துல ரோட் ஷோ நடத்தினார், அது கோயம்புத்தூருடைய நகர மையப்பகுதி. மேட்டுப்பாளையத்துல இப்ப நீலகிரி தொகுதிக்குள்ள வந்தா கூட அது கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு சேர்ந்தது மேட்டுப்பாளையம். இப்படி 3 தடவை வந்துட்டார். ஆனா திமுக congress கூட்டணியில ragul நாளைக்கு தான் முதன் முறையா கோயம்புத்தூருக்கு வரப்போறாரு. அதுவும் பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல ஸ்டாலினும் முதல்வர் ஸ்டாலினும் ragul உம் ஒரே இதுல பேசுறாங்க. அந்த இடத்துலயும் பார்த்தா கோயம்புத்தூர்ல திமுக போட்டி போடுது, நீலகிரியில திமுக போட்டி போடுது, பொள்ளாச்சியில வேட்பாளர் திமுக போட்டி போடுறாங்க, திருப்பூர்ல திமுக கூட்டணியில சிபிஐ கட்சியில சுப்ராயன் போட்டி போடுறாரு. இப்படி இவங்க போட்டி போடுற இடத்துல congress வேட்பாளரே இல்லை. congress வேட்பாளரே இல்லாத இடத்துக்கு ragul வந்து பிரச்சாரம் பண்றாரு அப்படிங்கிறது திமுக குள்ளேயே பேசிக்கிறாங்க. congress வேட்பாளர் இருக்கக்கூடிய கரூர் தொகுதி அதை மையமா வச்சு இதை போட்டிருக்கலாம்ல அப்படின்னு கூட பேசுறாங்க. இன்னொரு பக்கம் திமுகவுல IT wing பிரமாதமா செயல்படுதான்னு பார்த்தா Annamalai யோட விஷயத்துல எந்த அளவுக்கு செயல்பாடு இருக்கோ அதுல 10ல ஒரு பங்கு கூட இல்லைன்னு தான் சொல்லணும். நீங்க வலைத்தளங்களை திறந்து பாத்தீங்கன்னாவே தெரியும், அதிகமான கமெண்ட்ஸ் வந்து Annamalai க்கு ஜேன்னு போடுறதோ bjp வின்னுன்னு போடுறதோ ஒரு 1000 கமெண்ட்ஸ் ஒண்ணுல வந்ததுன்னா அதுல 2 கமெண்ட் 5 கமெண்ட் dmk வின்னுன்னு போட்டா பெரிய விஷயம். அதே admk வின்னுன்னு ஒரு 5% 5 பேர் தான் போடுறாங்க. அப்படின்னா Annamalai யுடைய IT wing வந்து, அதாவது bjp யுடைய IT wing படு வேகத்துல வேலை செஞ்சுட்டு இருக்குது. அந்த அளவுக்கு ஆட்களை போட்டிருக்காரு. கோயம்புத்தூர்ல மட்டும் வாட்ஸ்அப் நம்பர் அனுப்புறதுக்காக மட்டும் கிட்டத்தட்ட 12 லட்சம் பேர் போன் நம்பர் வந்து இன்னைக்கு bjp யில கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மட்டும் வாங்கி இருக்கிறதாவும், அது இவங்க IT wing கையில் இருக்கிறதாவும், அதனால தினசரி அவங்களுக்கு வந்து தொடர்ந்து இந்த மெசேஜ் போயிட்டே இருக்கிறதாவும் அந்த கட்சிக்குள்ள இருக்கிறவங்களே சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது இப்ப திமுக வந்து இது மட்டும் இல்ல, திமுக பொறுத்தளவு எப்பவுமே திமுக கூட்டணியில வேட்பாளர் அறிவிக்கப்பட்ட உடனே அந்த கூட்டணியில எந்த கட்சி வேட்பாளர் அறிவிக்கப்பட்டிருந்தாலும் அந்த கட்சி வேட்பாளர் தன்னுடைய கூட்டணி கட்சி அலுவலகங்களுக்கெல்லாம் போய் அந்த கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது அல்லது அது வாழ்த்து வாங்குறதுங்கிறது வழக்கமா இருக்கு. உதாரணத்துக்கு கோயம்புத்தூர்ல ராஜ்குமார் போட்டி போடுற திமுகவிலைனா அவர் திமுக வேட்பாளராக இருந்தாலும் சிபிஐ, சிபிஎம் கட்சி, congress இதெல்லாமே ஒவ்வொரு கட்சி அலுவலகம் இருக்கு. அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்களை போய் சந்திக்கிறதும் அந்த பிரமுகர்களை சந்திச்சு தனக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கும்படி கேட்டுக்கிறது ஒரு மரபு வழியா இருந்துட்டு இருந்திருக்கு. இந்த தடவை அப்படி எதுவுமே நடக்கல. அப்படி பிரச்சாரம் ஒவ்வொரு அலுவலகத்துக்கு போய் அவங்க வந்து ஆதரவு கேட்கலங்கிற ஒரு வருத்தமும் திமுக கூட்டணிக்குள்ள ஒழிச்சிட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, திமுக கூட்டணியில வந்து பலமான கூட்டணியா இருந்தாலும் ஜெயிக்கிறதுக்கான கூட்டணியை முழுமையான தகுதி அதுக்கு இருந்தாலும் இப்ப வந்து அந்த திமுக கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய கட்சிகள் அந்த வேட்பாளருக்காக வாலண்டியரா பிரச்சாரத்துக்கு போனாலும் அதை வந்து பெருசுபடுத்துறது இல்லை, அவங்கள வந்து அரவணைச்சு கொண்டு போறது இல்லைங்கிற ஒரு புகாரும் இருக்கு. அது மட்டுமல்ல, நாம வந்து இந்த மாதிரி ஒரு நாடகம் போடலாம், இந்த மாதிரி ஒரு கலை நிகழ்ச்சி பண்ணலாம், இந்த மாதிரி ஒரு மைக் பிரச்சாரம் இங்க பண்ணலாம் அப்படின்னு சொன்னா அதெல்லாம் நீங்க ஒன்றும் இது பண்ண வேண்டாம், அதை நாங்க பாத்துக்கிறோம், கண்டிப்பா உங்களுக்கு பண்ணி பின்னாடி நம்ம பண்றோம் அப்படின்னு சொல்லி ஒரு மலுப்பலா பதில் சொல்றாங்களோ ஒழிய, அதனால இந்த கூட்டணி கட்சிகள் வந்து சோர்ந்து போய் நம்ம ஏன் போகணும் அப்படின்னு சொல்லி அதில் இருக்கக்கூடிய 1-2 பேர் மட்டும் போறாங்களோ ஒழிய அந்த தெருமுனை பிரச்சாரம் அது எல்லாமே நின்று போச்சு. ஒரு பக்கம் சமூக வலைத்தளங்கள்ல பின்னி எடுத்துட்டு இருக்காரு annamalai, ஆனா அதுலயும் இவங்க கோட்டை விட்டுட்டாங்க. இந்த மாதிரியான தெருமுனை பிரச்சாரம் வழக்கமா நடக்கும் இல்லையா, அந்த மாதிரி பிரச்சாரங்களையும் இவங்க வந்து நிறுத்திட்டாங்க. கூட்டணி கட்சிகளோட அரவணைப்பு இல்லை. இந்த மாதிரியான சூழல்ல ஏற்கனவே அதிமுக இருந்து வந்தவர் தான் ராஜ்குமார், அதுல வந்து எங்க தயவுல இவர் வந்து மேயரானவர் தான் அப்படின்னு ஒரு பிரச்சாரம் தொடர்ந்து அதிமுக சைடில் நடக்கிறதுனால திமுகவுக்கு வந்து திமுகவிலையும் பழைய தலைவர்களோட அவர் இணக்கமா இல்லைங்கிறதும் இருக்கிறதுனால இன்னும் அவருக்கு வந்து ஒரு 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 சோபை இழந்த நிலைதான் ஒரு பிரச்சாரத்துல இருக்குன்னு நம்ம சொல்ல முடியும். அநேகமா நாளைக்கு ஸ்டாலின் வந்து போன பிறகு, ragul வந்து போன பிறகு பெரிய அளவுல ஒரு பிரச்சாரம் முடுக்கி விடுறதா இருக்கு. இடையில கூட சபரீசன் வந்திருக்காரு, டிஆர்பி ராஜா முழுமையா களத்துல இருந்து பண்றாரு. இவ்வளவு பண்ணுனா கூட ஒரு பிரச்சார ரீதியா வந்து பாத்தீங்கன்னா ஒரு சுணக்கமான நிலை தெரியுது. அந்த சுணக்கம் எதுனாலைனா annamalaiக்கு கிடைக்கக்கூடிய மீடியா வெளிச்சம், annamalaiக்கு கிடைக்கக்கூடிய சமூக வலைத்தள வெளிச்சம் இவங்களுக்கு கிடைக்கலன்னு தான் சொல்லணும். இவங்க கடுமையா பாடுபட்டாலும் வீட்டுக்குள்ள நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிற செல்போனுக்குள்ள அது போய் விழுகணும் இல்லையா, அது வந்து விழறது கம்மியா இருக்குது அப்படின்னு திமுக காரங்களே வருத்தப்பட்டுக்கிறாங்க. இது திமுக மட்டும் இல்ல, அதிமுக இருக்கு. அதிமுக என்ன கோளாறுனா ரெட்டை இலைக்கு தான் அதிகமான வாக்கு வங்கி கோயம்புத்தூர்ல இருக்குதுங்கிறது மறுக்க முடியாத உண்மை. கூட்டணி பலத்துல திமுக முன்னணியில் இருக்குன்னா கட்சி தனிப்பட்ட கட்சிங்கிற வரிசையில அதிமுக இருக்கு. பத்தாவதுக்கு தேமுதிகவுக்கு கணிசமான ஓட்டு இருக்கு. ஆனா அங்க என்ன நிலைமைனா கொங்கு மண்டல தளபதினு சொல்லக்கூடிய வேலுமணி நேத்து வரைக்குமே முழுக்க வந்து எடப்பாடி கூட இருக்கணும்னு சொல்லி எடப்பாடி எங்கெல்லாம் பிரச்சாரத்துக்கு போறாரோ அங்கெல்லாம் போயிட்டாரு. அதுக்கு அடுத்து தங்கமணி அவரும் அப்படியே போயிட்டார். இப்போ வேலுமணி வந்து தனிப்பட்ட முறையில வேட்பாளருக்காக பிரச்சாரத்துக்கு வந்தாருன்னா இது வரைக்கும் வரல. தனி மனிதரா தன்னுடைய ஜோடிகளை, தன்னுடைய தொண்டர்களை, தனக்கு ஆதரவாளர்களை கூட்டிட்டு ஒவ்வொரு வார்டு வாரியா ராமச்சந்திரன் தனியா போறாரு. நான் வந்து 1991 சிங்கை கோவிந்தராஜ் எம்எல்ஏவோட மகன், இப்ப வந்து அரசியலுக்கு வர்றேன், நான் என்னுடைய படிப்பு இவ்வளவு அப்படின்னு சொல்லி அவரையவே தன்னை அறிமுகப்படுத்திட்டு பேச வேண்டியதா இருக்கு. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய வார்டு செயலாளரோ வார்டு தலைவரோ அல்லது பூத் கமிட்டிக்காரரோ இவங்க தான் வந்து அவரை அறிமுகப்படுத்த வேண்டியதா இருக்கு. அவர் தன்னைத்தானே இந்த ராமச்சந்திரன் யாருங்கிறதையே வந்து வாக்காளர்களுக்கு இவங்க சொல்லி தெரிய வேண்டியதா இருக்கு. இது ஒரு பெரிய மைனஸ். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா வேலுமணி மாதிரியான ஒரு முக்கிய முன்னாள் அமைச்சர் வந்து இந்த தொகுதியில அவர் கூடவே இருந்து வேலை செய்வாருன்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனா அவர் இப்ப வந்து எடப்பாடி பிரச்சாரம் முடிஞ்சதுனால இனிமேல் தான் அவர் வந்து நிப்பாருன்னு சொல்றாங்க. அதுவும் எந்த அளவுக்கு ராமச்சந்திரனுக்காக நிப்பாரு? ஏன்னா அண்ணாமலை வந்து நேரடியா போட்டி போட்டு ஜெயிக்க வேண்டிய கட்டாயத்துல ராமச்சந்திரன் இருக்காரு. அப்படின்னா மத்த நீலகிரி தொகுதி, திருப்பூர் தொகுதி, பொள்ளாச்சி தொகுதியை விட கோயம்புத்தூருக்கு கூடுதல் முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்ப கூடுதல் முக்கியத்துவம் கொடுத்து பிரச்சாரத்துல கூடவே ஒன்னு 2-3 நாளாவது வேலுமணி நிப்பாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அவர் வந்தா கூட சமூக வலைத்தளங்கள் மூலமா வைரலா பரவக்கூடிய பிரச்சாரத்தை அதிமுக முறியடிக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. அப்ப இந்த பிரச்சாரம் மட்டுமே ஒரு வெற்றியை கொடுத்துருமா இல்லையா அப்படின்னா கொஞ்சம் பதில் சொல்றது கஷ்டம்தான். ஆனா இந்த தேர்தலில் வெற்றி தோல்வி அப்படிங்கிறது வந்து வெற்றிக்கான ஓட் பேங்க், வெற்றிக்கான கூட்டணி பலம் திமுகவுக்கு இருந்தாலும், வெற்றிக்கான ஓட் பேங்க் அதிமுக கட்சிக்கு இருந்தாலும், இன்னும் சொல்ல போனா ரெட்டை இலை பலம் இருந்தாலும், சமூக வலைத்தள பலம், பிரச்சாரம் சமூக வலைத்தளங்கள் மூலமா வைரல் ஆயிட்டு இருக்கக்கூடிய விஷயத்துல முன்னணியில வந்து முந்திட்டு இருக்கிறாரு யாரு? அண்ணாமலை. அப்படி அண்ணாமலை முந்துறது மட்டும் இல்ல, இப்ப நேத்து கூட ஒரு மீட்டிங் போட்டிருக்காரு. அந்த மீட்டிங் என்னன்னா, கட்சி, அதாவது இது வரைக்கும் அவர் வந்து பிரஸ் கட்ட பேசுறது, கட்சி வட்டாரத்துல பேசுறது, தொண்டர்கள் மத்தியில பேசுறதெல்லாம் ஒரு உரமா பேசுறாருன்னு கூட பொதுவாகவே அவரை பாக்குறாங்க. ஆனா நேற்று நடந்த தேர்தல் பணிமனை அலுவலகத்துல வச்சு 300 பேர்த்துக்கு மேல சந்திச்சிருக்காங்க. சக்தி கேந்திராங்கிறது வந்து 5 பூத்துக்கு ஒரு தலைவர் இருக்கக்கூடிய இதுதான் சக்தி கேந்திரா. அதே மாதிரி மண்டல் பொறுப்பு 5 வார்டுக்கு ஒருத்தர் மண்டல் பொறுப்பா போட்டிருக்காங்க. அதே மாதிரி தொகுதி பொறுப்பாளர், இப்படி வந்து கோயம்புத்தூர் மக்களவை தொகுதியில் இருக்கக்கூடிய 300க்கு மேற்பட்ட பொறுப்பாளர்களை சந்திச்சு ஒரு 10 மணி 11 மணியிலிருந்து ஒரு 2 மணி நேரம் பேசியிருக்கிறாரு. அதுல அண்ணாமலை அவர்கள் கேட்டுக்கொண்டது என்னன்னா, இதை வந்து அங்க இருக்கக்கூடிய நிர்வாகியே சொல்றாரு. என்ன கேட்டுக்கிட்டாருன்னா, இந்த நம்ம முடிஞ்ச வரைக்கும் முழுமையான பிரச்சாரத்தை பண்ணியிருக்கிறோம், நம்மளை வந்து மக்கள் மனசுல கொண்டு போய் நல்லாவே நிறுத்தி இருக்கிறோம். இப்ப வந்து முழுமையா பங்காற்றி இந்த தேர்தலை வெற்றிகரமா நடத்தி முடிக்க வேண்டிய பொறுப்பு உங்க கையில தான் இருக்கு. உங்க கையிலனா எப்படின்னா, பூத்துல நம்மளுக்கு ஓட்டு போடுறதுக்கு வரக்கூடிய ஜனங்களை முறையா அவங்க நமக்கே அந்த ஓட்டு போடுறதுக்கான வேலையை செய்ய வேண்டிய பொறுப்பு உங்ககிட்ட இருக்கு. நீங்க கொஞ்சம் சோர்ந்தீங்கன்னா நம்ம வந்து எதிரணிகளை வெற்றி பெறது கஷ்டம். ஏன்னு கேட்டா திமுக கூட்டணி பலத்தோட இருக்கு, அண்ணா திமுக ஓட்டு பலத்தோட இருக்கு. அவங்க கடைசி நேரத்துல எந்த மாதிரியான ஓட்டு அறுவடைகளை பண்ணுவாங்கன்னு உங்களுக்கு தெரியும். நீங்க கண்ணும் கருத்துமா இருந்தா மட்டும்தான் அதை முறியடிக்க முடியும் அப்படிங்கறத வந்து ரொம்பவுமே தாழ்மையா ரொம்பவும் இறங்கி போய் தொண்டர்கள் அந்த நிர்வாகிகள் மத்தியில பேசியிருக்காரு. இந்த அளவுக்கு அண்ணாமலை இறங்கி பேசுனது இதுதான் முதல் தடவை அப்படின்னு சொல்லி பாஜக இருக்கிற நிர்வாகிகளே சொல்றாங்க. இந்த அளவுக்கு இவர் இங்க நிர்வாகி இறங்கி பேசுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிமுகல பூத் கமிட்டியை பக்காவா செஞ்சிருக்காங்க. அந்த பூத் கமிட்டிக்கான தொகை, அதாவது அவங்களுக்கான செலவுகள் இருக்கும் இல்லையா, அந்த செலவுகளை 2 தவணை இது வரைக்கும் கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி திமுகலையும் பக்காவா பூத் கமிட்டி செஞ்சிருக்காங்க. அந்த பூத் கமிட்டியில கூட்டணி கட்சிகளை அரவணைச்சிட்டு போறாங்களா இல்லையாங்கிறதா இப்ப கேள்விக்குறியா இருக்குதோ ஒழிய, திமுக பொறுத்தளவு பூத் கமிட்டி அதிமுக போலவே பக்காவா இருக்கு. அப்போ 2 பூத் கமிட்டிக்குமான இவங்க திமுக சைடு சரி அதிமுக சைடு சரி, அவங்க அந்த பூத் கமிட்டிக்கான தொகை வந்து பொறுப்பா 2 தவணை வந்துருச்சு, அடுத்த தவணை வரும்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி பாஜகவுடைய பூத் கமிட்டிக்கான 2 தவணை தொகை வந்து கொடுத்தாச்சு, செலவுகளுக்கு ஓரளவுக்கு. அடுத்து 3வது தவணை தொகை ஒன்று வரப்போகுது. இந்த தொகை எவ்வளவுங்கிறதெல்லாம் வேண்டாம், அது கொஞ்சம் சிக்கலான விஷயம். ஆனா இந்த 3வது தொகை வர்றது இருக்குது இல்லைங்களா, ஆனா அவங்களது திமுக அதிமுக பொறுத்தளவு முறையா அங்க போய் சேர்ந்தனா முறையா போய் சேர்ந்தாகணும். ஏன்னா 100% அசலான பூத் கமிட்டி அது. இதை பொறுத்தளவு bjpல இருக்கக்கூடிய 6 சட்டமன்ற தொகுதியிலையும் 1000க்கும் மேற்பட்ட அந்த பூத் கமிட்டியில எல்லாத்துலயும் பாஜகவினர் பூத் கமிட்டி பொறுப்பாளர்களா இருக்காங்களான்னா இல்ல, ஒரு 50% மட்டும்தான் பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் அதுல போடப்பட்டிருக்காங்க. மீதி 50% பேர்ல மட்டும்தான் இருக்கு. உதாரணத்துக்கு குப்புசாமி இங்க வந்து பூத் கமிட்டிக்கு தலைவர்னு எழுதியிருப்பாங்க, ஆனா அங்க குப்புசாமி இருக்க மாட்டார். இந்த குப்புசாமி பக்கத்து பூத்தில் இருக்கிறவரே ஒருத்தர் வந்து பேர் போட்டு இது பண்ணியிருப்பார். அப்போ ஒரு பூத் கமிட்டிக்கு வரக்கூடிய காசு, அந்த போலி பூத் கமிட்டி காசு வந்து அந்த செலவுக்கான கணக்கு இவர்கிட்ட போயிடும். இப்படி 50% பூத் கமிட்டி பொறுப்பாளர்களை போட்டிருந்தாலும் அந்த 50% பூத் கமிட்டியில் இருக்கக்கூடியவங்களையும் 30% பேரு, அதாவது 50ல பாதிக்கு மேலேயே முழுக்க முழுக்க சம்பளத்துக்கு ஆள் வச்ச மாதிரி தான் இப்ப ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஒரு 3 மாதத்துல இதை உருவாக்கி சம்பளத்துக்கு ஆள் வச்ச மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. ஆக திமுக அதிமுக பூத் கமிட்டி பலம் இருக்கிற மாதிரி பாஜகவில் பலம் இல்லை, ஊழியர்களை போட்டிருக்காங்கன்னு தான் சொல்லலாம். அதாவது கட்சி ஊழியர்கள் இல்லை, சம்பளத்துக்கு கூலி ஆட்களை போட்ட மாதிரியான ஒரு நிலை தான் இருக்கு. அப்ப இந்த பூத் கமிட்டி கரெக்டா போய் சேருமா, நம்மளுக்கான ஓட்டை கொண்டு வந்து சேருமா? இளைஞர்கள் மத்தியில சமூக வலைத்தளங்கள் மூலமா பெண்கள் மத்தியில நல்லாவே பிரச்சாரத்தை கொண்டு போயிட்டோங்கிறது வந்து Annamalaiக்கு 100க்கு 200% நம்பிக்கை இருக்கு. ஆனா பூத் கமிட்டியில் ஆள் இல்லாத பட்சத்துல கடைசி நேரத்துல 2 நாட்கள்ல பட்டுவாடா பண்ண வேண்டியதெல்லாம் பட்டுவாடா பண்ணிட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு விழும்னு இருக்கக்கூடிய நம்பிக்கையான ஓட்டுகள் பூரா அங்க போயிருங்கிற ஒரு ஒரு சங்கடம், ஒரு சோர்வு Annamalaiக்கு வந்ததோட விளைவு தான் நேற்று வந்து இப்படி ஒரு கூட்டத்தை போட்டு இந்த பூத் கமிட்டி ஏஜென்ட்டுகளை, பூத் கமிட்டி பொறுப்பாளர்கிட்டலாம் இவ்வளவு உருக்கமா பேசியிருக்காருன்னு சொல்றாங்க. ஆக எப்படி பார்த்தாலும் பிரச்சாரம் அப்படிங்கறது பார்த்தா Annamalaiக்கு நிகரா அதிமுகவோ திமுக வேட்பாளர்களோ இப்போதைக்கு கோவையில் பின்னாடிதான் இருக்காங்க. அதனால திமுக கூட்டணி கட்சிகளும் அதிமுக கூட்டணி கட்சிகளும் சற்று கலக்கத்தில் தான் இருக்கிறது annamalai பிரச்சாரத்தை பார்த்து. இது அநேகமாக நாளைக்கு ஸ்டாலினும் ragulும் வந்து பிரச்சாரம் செஞ்சு முடிச்சுட்டு போகும்போது மாறலாம், அவர்கள் பக்கம் உற்சாகம் பிறக்கலாம்.
இவர்கள் பக்கம் சோர்வு தட்டலாம், அல்லது இவர்கள் பக்கம் உற்சாகம் பிறக்கலாம். எது வேண்டுமானாலும் நடக்கலாம். எது இருந்தாலும் கடைசியாக ஜூன் 4ஆம் தேதி ஓட்டு பெட்டியை திறந்த பிறகு இந்த பிரச்சார பலம் வெற்றியாக மாறுமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த திட்டங்களை நிறைவேற்றி வருகின்றார் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். அவருடைய நம் தேவையான நிதி இன்னும் நமக்கு வரவேண்டிய நிதியை மத்தியிலிருந்து வர்றதில்லை. வெள்ள